அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலகளாவிய ரீதியில குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய உறவுகளிடையே வந்து அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது வந்து இலங்கையினுடைய மலையகத்தினுடைய பூனாகலை பகுதியை சேர்ந்த சகோதரன் இந்திரஜித் வந்து தென்னிந்தியாவில் ஒரு தனியார் தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய ஜீ தமிழ்ல ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற saregamapa season four சுற்றுல வந்து பல்வேறான தடைகளை கடந்து தன்னுடைய சுய முயற்சியினால இன்னைக்கு அந்த முதல் சுற்று இரண்டாம் சுற்றுல பா பார்ட்டிசிபேட் பண்ணி அடுத்த சுற்றுக்கு வந்து இப்போ தெரிவாகி இருக்கிறார். குறிப்பாக அவர் பாடக்கூடிய அத்தனை பாடல்களுமே வந்து பாடும் நிலா எஸ்பிபி அவர்களுடைய பாடல்களாக இருந்திருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வரிசையில இப்போ அவர் ஜீ தமிழ்ல பாடிய பாடல்களை தவிர்த்து ஒரு சில பாடல்களை வந்து இப்போ அவர் பாடி சமூக வலைத்தளங்களின் வாயிலாக வெளியிட்டு கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்திரஜித் தொடர்பாக முதல் முதலாக இந்திரஜித் எங்க இருக்கிறாரு, எந்த ஊர்ல இருக்கிறாரு, அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாரு இப்படிங்கிற பல தகவல்களை என்னுடைய யூடியூப் சேனல்ல முதல் முறையாக நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருந்தேன். அதற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. அந்த வகையில தான் இப்போ சகோதரன் இந்திரஜித் வந்து தொடர்ந்து மூன்று பாடல்களை வந்து சிறப்பாக வந்து பாடியிருக்காரு. அந்த பாடல்களை தான் தொடர்ந்து வரப்போகின்ற இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகிறதா? நெஞ்சில் அணைகிறதா? இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா? காற்றின் கண்ணீரை ஏற்றி கவிதை சிந்தையை ஊற்றி கண்ணை உன் வாசல் சேர்ந்தேன். ஓயும் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி வீழ்ந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே என் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி வீழ்ந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன். கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், கோடையில் ஒரு நாள் மழை வரலாம்.
என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாளையில் ஒரு நாள் கொடி வரலாம், உன் பார்வையில் இனிமேல் சுகம் வருமோ? நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. ஊமையின் கனவை யார் அறிவார்? ஊமையின் கனவை யார் அறிவார்? என் உள்ளத்தின் கதவை யார் திறப்பார்? ஊமையின் கனவை யார் அறிவார்? என் உள்ளத்தின் கனவை யார் திறப்பார்? மூடிய மேகம் களையும் முன்னே நீ பாடி வந்தாயோ வெண்ணிலவே. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.